அபிராமிசேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமிசேகரின் அன்பான வணக்கங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் விஸ்வாகசு வருஷம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் ரோஹிணினாலே நீங்கள் ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் நம்ம இங்கே ராசி பலன் சொல்லலை ராசி பலன் வேணும்னு நினைக்கிறவங்க தனியாக வீடியோ தமிழ் வருஷத்துக்கு போட்டிருக்கேன் வேணும்னா அதில் போய் விருப்பம்னா பாருங்கள் இங்கே நீங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் சுருக்கமாக பார்க்கணும் இந்த விஸ்வாச வருஷத்தில் சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி குறிப்பாக மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி கிருஷபராசிலேருந்து மிதன ராசிக்கு போகிறாங்க அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பயிற்சி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது சிம்ம வர்றாங்க அது மட்டுமில்ல சனி பகவான் மீன சஞ்சாரம் பண்ணார் இந்த அத்தனை கிரகங்கள் குரு சனி ராகு கேது மற்ற கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய இடம் அவங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது அந்த பார்வையினுடைய பலன் அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு ரோஹிணிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வச வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்துன்னா அதே கிரகம் இன்னொரு விஷயத்தில் உங்களுக்கு தீமையை செய்யும் இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகங்களும் நல்லையும் தீமையும் கலந்த பழங்களாக தான் நமக்கு லைஃப்பில் செய்யுமாங்க அந்த அடிப்படையில் போது ஃபஸ்ட்டு இந்த வருஷம் உங்களுடைய பொருளாதார நிலை அதாவது பண புழக்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது பரவாயில்லை கையில் பணம் தனம் இருக்கும் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது யாருடைய பணத்தையா நீங்கள் ஹேண்டில் நிப்பண்ணி ஃபஸ்ட்டு இது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம் அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரத்தில் உங்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் அடிக்கடி ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது குடும்பத்திலேயே ரொம்ப நாளாக நல்லது நடக்கலைனாலும் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறையவே உண்டு இந்த வருஷம் உங்கள் குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருந்துகிட்டே இருக்குது யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு ஏற்றம் பொருளாதாரம் நன்கு அமையும் இதெல்லாமே இந்த வருஷத்தில் இருக்குது ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் நல்லது நடக்கிறது மட்டுமல்ல உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத மகிழ்ச்சி சந்தோஷம் என்பதும் சில சமயங்களில் இருக்குது ஏன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எதிர்பாராத அளவு ஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு உங்களுடைய லவ் சக்ஸஸால் ஸ்ட்ரகிள் இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் அதில் பின்னாடி நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அது மட்டும் இல்லை எஃபர்ட் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுங்க குறிப்பாக இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக ஒன்றும் ஒரிப்பண்ணுக்கிறது இல்லை ஏன்னா உங்களுக்கான வேலை வருமானங்கள் சம்பாத்தியங்கள் நல்லாயிருக்கு ஸோ நான் யாரெல்லாம் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் கவர்மெண்ட் செக்டரில் இருக்கேன் ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கேன் எனி ரெஃப்யூட்டர் கன்சர்னில் இருக்கேன் இப்படி யாரெல்லாம் இருந்துகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு உங்களுடைய கரியரில் பெரிய லெவலில் முன்னேற்றங்கள் இருக்குது குறிப்பாக ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறவங்க இன்சென்டிவ் எதிர்பார்க்குறவங்க போனஸ் எதிர்பார்க்குறவங்க அரியர்ஸ் எதிர்பார்க்கறவங்க அத்தனை பேருக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த வருஷத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் செய்ய இருக்காங்க பட் குரு உங்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபோர்ட் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு வேலையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பார் நீங்கள் பாருங்கள் அதே புரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு உங்களை தூக்குறதுக்கோ அல்லது வெளியேற்றப்படுவதற்கோ அல்லது நீங்கள் வெளியே பிஆர்எஸில் வளர்றதுக்கோ அல்லது ஒரு லாங் லீவை போடுவதற்கான வாய்ப்பையோ உங்கள் லைஃப்பில் உருவாக்குவார் இதுதான் இந்த கிரகங்களுடைய தன்மை ஸோ உங்களுக்கு குரு வேலையை கொடுக்குறார் சனி பகவான் வேலையை எடுக்கிறார் அது மட்டும் அல்ல குரு உங்களுக்கு நோயும் கடனையும் அதிகப்படுத்துவார் அங்கேயே நம்ம பார்க்கணும் ஸோ யாருக்கெல்லாம் பெரிய நம்ம கிரானிக் டிசீஸ் இருக்கும் குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்க தை தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒபிசிட்டி இருக்கிறவங்க இம்பேலன்ஸ் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த வருஷம் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் பட் ஒரு பெரிய நல்ல விஷயம் சனி பகவான் எவ்வளோ பெரிய க்ரானிக்கான டிசீஸ் உங்களுக்கு இருந்தாலும் அதை குறைப்பதற்கான வாய்ப்பு அல்லது கடனை குறைப்பதற்கான வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் ஆக ரெண்டு கிரகங்களும் ரெண்டு மாறுபட்ட பலன்களை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்ய இருக்கிறாங்க அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து குடும்பத்தில் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது இது வரைக்கும் நான் பெரிய தளவில ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன் எங்கே செலவு பண்ணியிருக்கிறேன் என்னுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆக மாட்டாங்க கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் சந்தோஷம் குழந்தைகளால் நன்மை இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது எல்லாத்துக்கும் மேலே நான் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருக்கேன் அது எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு பக்கம் குரு உங்களுக்கு கடனுடைய தன்மையை அதிகப்படுத்தினாலும் கூட யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் லோன் இருக்குது இஎம்ஐ இருக்குது பெரிய லெவலில் வட்டி கட்டுறீங்களோ உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பும் இந்த வருஷத்தில் நிறையவே இருக்குது அதிலேயும் ரோக நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் மறுபடியும் சொல்கிறேன் ஹெல்த் கண்டிஷன் வெரி இம்பார்ட்டண்ட் இந்த வருஷத்தில் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க அந்த பணங்கள் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு நமக்கு குறைவு அது மட்டும் இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நீங்கள் யாருக்கும் பெருசாக சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறது இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள் தேவையில்லாத விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க இந்த வருஷம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க அது மட்டும் இல்லை எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல நீங்கள் பெரிய லெவலில் கௌரவம் அந்தஸ்து புகழோடு தொழில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது வேற பிஸ்னஸில் லாபத்தை சம்பாதிப்பது வேறு உங்களுக்கு பிஸ்னஸால் ஓரளவுக்கு லாபம் உண்டு அதுலேயும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உருவாகும் ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் புதிய ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குது குறிப்பாக உங்களுடைய பெண் நண்பர்களை எதிர்பாராத நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளாலும் வாழ்க்கையில் ஏற்ற முடியும் இந்த வருஷத்தில் மெயினாக யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்தி தந்த விலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் பெரிய லெவலில் லோன் வாங்கி பர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு சொந்தமாக இடங்களை வாங்கிறதுக்கு அல்லது வீடு கட்டுறதுக்கு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு இதற்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ரோஹிணி நட்சத்திரத்தில் கடந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட முயற்சிகள் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய அமைவும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஸோ இது வரைக்கும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாவதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப இந்த வருஷம் ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லை லைஃப்பில் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் சர்வீஸில் இருந்தீங்கன்னா உயர்ந்த பதவி நடந்தாலும் சரி பிஸ்னஸில் பெரிய நல்ல நிலைமையில் இருந்தாலும் சரி ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்கள் லைஃப்பில் இருக்கும் அந்த திருப்தியற்ற மனநிலையை மாற்றுங்க இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் கிடைச்ச வரைக்கும் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு லைஃப் உங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இங்கே நடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் விநாயகரை பிரதானமாக நீங்கள் லைஃப்பில் கும்பிடுங்க அது மட்டும் இல்லை இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணுங்க குறிப்பாக துர்கையும் காலையும் பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க மிகப்பெரிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம்